சுவாமிஜி வணக்கம்.
வணக்கம். Success TV நேயர்களுக்கு வணக்கம். என் பேர் அன்பழகன், மாநில செயலாளர், இந்து முன்னேற்ற கழகம்.
சுவாமிஜி, உங்களுக்கு மாநில செயலாளராக பதவி கொடுத்துருக்காங்க, அதை பத்தி.
மாநில செயலாளர் என்னுடைய இந்துத்துவாவுடைய உணர்வுகள், இதுக்கு முன்னாடி பயணித்த இந்து இயக்கங்கள், அந்த இந்து இயக்கத்தில் நான் செய்த பணிகள், இதெல்லாம் என்னுடைய பணிகளை வந்து தெரிஞ்சுக்கிட்ட எங்கள் தலைவர் கோபிநாத்ஜி அவர்கள் தன்னுடைய இந்த இயக்கத்துக்கு நீங்கள் வாங்க அப்படின்னாரு. இரண்டாவது, என்னுடைய கோபிநாத்ஜியுடைய அன்பு கட்டளைகள் மற்றும் அவருடைய அயராத பணிகள், அவள் எடுத்துக்கொண்டிருக்கின்ற இந்து முன்னேற்ற கழகத்தினுடைய இயக்கம், இயக்கத்துக்கு நம்முடைய இந்துக்களுக்கு பாடுபடக்கூடிய அந்த குணாதிசயங்கள், இதெல்லாம் அவருடைய குணாதிசயங்களை பிடிச்சி அவருடைய நேர்மை, அவருடைய அன்பு கட்டளை, இதெல்லாமே எனக்கு வந்து வரணுன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கிச்சு. அவர் கூப்பிட்டதுக்கப்புறம் அவருடைய அன்பு கட்டளையை நான் தவிர்க்க முடியாமல் அவருடைய அன்புக்கு அடிபணிந்து இந்த மாநில செயலராக நான் அவரோட பயணிக்கணும்னு விரும்பி வந்தேன்.
சுவாமிஜி, இப்போ இந்து முன்னேற்ற கழகத்தோட மாநில செயலராக உங்களுக்கு பதவி கொடுத்துருக்காங்க, அவரோட வளர்ச்சி எப்படி இருக்கும்?
இந்த சாதாரண ஒரு இந்து இயக்கத்தில் நான் இருந்து இதுக்கு முன்னாடி பயணித்த இந்து இயக்கத்தில் பயணித்த ஒரு மாவட்ட தலைவர் அந்தஸ்தில் இருந்தேன். என்னை கூப்பிட்டு இவ்வளோ பெரிய பொறுப்பு, மாநில செயலாளர் அப்படின்ற ஒரு பொறுப்பு, எந்த ஒரு இதுவும் எதிர்பார்ப்பும் இல்லாமல் எங்கள் ஜி கோபிநாத்ஜி அவர்கள் எனக்கு வழங்கியிருக்காங்க. அவருடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி என்னுடைய மாநில செயலாளர் பதவி கண்டிப்பாக இந்த இந்து முன்னேற்ற கழகத்தை ஒவ்வொரு மாவட்டமும், ஒன்றியம், கிளை, சின்ன சின்ன குக்கிராமம் எல்லா கிராமத்திலையும் எங்களுடைய கோபிநாத்ஜி அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த இந்து முன்னேற்ற கழகம் என்ற ஒரு அமைப்பு, இந்து அமைப்பை கண்டிப்பாக வலுப்படுத்துவோம். எங்களுடைய தலைவருடைய அனுமதியோட கண்டிப்பாக இதை இன்னும் ஆறு மாத காலத்தில் தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய கோபிநாத்ஜியுடைய கரங்களை வலுப்படுத்த அயராது பாடுபடுவோம்.
உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னை பற்றி சொல்ல அளவுக்கு பெரிய ஒன்றும் விஷயம் பெரிய ஆள்லாம் நான் இல்லை சாமி. பட் இருந்தாலும் சக்ஸஸ் அண்ட் நேயர்களுக்காக நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே திருவண்ணாமலை மாவட்டம் போர்க்கன்ற சின்ன கிராமம் தான். நான் பிறந்ததுலேருந்தே இந்த இந்துத்துவ கொஞ்சம் உணர்வு அதிகமாக கொடுத்தாலே தெரியல, தாத்தா தான் என்னை வளர்த்தது எல்லாமே. பத்தொம்பது வயசுல நான் ஃபஸ்ட்டு இந்துத்துவாவில் கேஸ் வாங்கினது. அதுலேருந்து சென்னை நைன்டி சிக்ஸு நான் டிப்ளமோ முடிச்சுட்டு நைன்டி சிக்ஸில் வந்தேன். நைன்டி செவன்லேருந்து சென்னையில் தான் இருக்கேன். அந்த நைன்டி செவன் சென்னையில் இருந்து இன்றைக்கி வரைக்கும் இந்துத்துவா மட்டும் தான் பயணிக்கிறேன். மற்ற இயக்கங்கள் எதுவும் வந்து கட்சி சார்ந்த இதில் எதுவும் இல்லை, எல்லாமே இந்துத்துவா கொள்கை உள்ள இயக்கங்கள் தான்.
மாநில தலைவர் கோபிநாத் ஜி அவர்களை பிடிச்ச விஷயம் உங்களுக்கு என்ன இருக்கும்? அவங்க கூட நீங்க பயணிக்க விரும்புறீங்களே, எதுக்காக?
அவருடைய உண்மையான அன்பு, கண்டிப்பு, அவருடைய குணங்கள் எல்லாமே. ரெண்டாவது, இந்துத்துவா மட்டுமே தான் மட்டும் வாழ்ந்தால் போராது, மற்றவங்களும் வாழணும், நம்முடைய மதமும் வாழணுன்ற ஒரு எண்ணம் அவருடைய இருக்க எண்ணம் வந்து நல்ல எண்ணம். அதுக்காகவே ஆரம்பிச்சது தான் இந்த இந்து முன்னேற்ற கழகம்ன்ற ஒரு இயக்கம். இந்த இயக்கத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிந்தனை உள்ள மனிதர் Gopinath G, B B A M A B L வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். உயர்நீதிமன்றம் மட்டும் அல்ல, உச்ச நீதிமன்றத்திலையும் வாதாடக்கூடிய நல்ல ஒரு வழக்கறிஞர் வாதாடி கொண்டிருக்கின்றார். அவர் தொழில் வழக்கறிஞர். அவர் நினைச்சா அந்த தொழிலிருந்து வழக்கறிஞராக இருந்து நிறைய சம்பாரித்து அவர் ஜாலியாக இருந்துட்டு போகலாம். பட் இந்த ஒரு இந்து இயக்கம்ன்ற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து பண்ணணுன்ற அவசியம் அவருக்கு இல்லை அவருக்கு. பட் என்னன்னா, தான் மட்டும் நல்லா இருந்தா நல்லா இருக்காது, மற்றவங்களும் நல்லா இருக்கணும். நம்ம இந்து மத அடிப்படையில் பாதிக்கப்படக்கூடிய எல்லாருக்கும் நம்ம உதவி பண்ணணும் அப்படின்ற ஒரு நல்ல எண்ணத்தில் நம்முடைய கலாச்சாரம், பண்பாடுகள் சீரழியுது, இதெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு எண்ணம், ஆன்மீகத்தை வளர்க்கணும், இந்துத்துவ வளர்க்கணும் என்ற நல்ல எண்ணத்தில் உருவாக்கப்பட்ட இந்து முன்னேற்ற கழகம் என்ற இயக்கத்தை உருவாக்கி இதை வழி வழிநடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆசான் ஜி கோபிநாத் ஜி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் மட்டும் தெரிவிக்கிறதுல. இதனால தான் அவரோட பயணிக்கணும் பயணிக்கணுன்ற ஒரு எண்ணம் எனக்கு உருவானது காரணமே இதுதான், மெயினான காரணம் இதுதான். சாமிஜி நெல்லை பாபாஜி, பழனி பாபாஜி நம்முடைய தென் சென்னை மாவட்ட ஆன்மீக அணி தலைவராக நம்முடைய கோபிநாத்ஜி பண்ணியிருக்காரு.
பழனி.
ஆன்மீகத்தில் குருநாதர் இவர். இவரை பற்றி உங்ககிட்ட ஒரு சில வார்த்தைகள் அவரே பேசுவார்.
ஓ நம சிவாய.
சிவாய நமக.
ஆன்மீகம் எப்படி உங்க பயணம் ஆரம்பிச்சது?
என்னுடைய சொந்த ஊர் நெல்லை மாவட்டம், இப்பொழுது தென்காசி மாவட்டமாக மாற்றப்பட்டிருக்கிறது. அங்கே கீழப்போர் என்ற ஊரிலே செங்குந்தர் பெரிய தெருவிலே பிறந்தேன். எங்களுக்கு சொந்தமாக கோயில் உள்ளது. அப்போது அடிப்படையிலிருந்தே நாங்கள் பத்து தலைமுறையாக ஆன்மீகத்தில் தான் இருக்கிறோம். எங்கள் முன்னோர்கள்லாம் சாமியாராக இருக்காங்க. எங்கள் தாத்தா அவரே சமாதியெல்லாம் கட்டி அவரே சாமியாராக இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்ததினால் எனக்கு இந்த ஆன்மீகம் மிகவும் மும்முரமாக என்னோடு சேர்ந்து வந்து விட்டது. எனது தந்தையோ சுபாஷ் சந்திர போஸ் அவர்களோடு மிலிட்ரியில் பணியாற்றியவர். முத்துராமலிங்கத்தேவர் போன்றவர்கள்லாம் எங்கள் இல்லத்துக்கு வந்து சென்றிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஆன்மீக குடும்பத்திலே பிறந்ததினால் என்னை இந்த ஆன்மீகம் இழுத்திருக்கிறது. இந்த ஆன்மீகத்தை இழுத்து இந்த சென்னையிலே கொண்டு வந்து பலவிதமாக பல வேலைகள், கோவில்கள் இதுக்கெல்லாம் நாம் சென்று வருகிறேன். இங்கே கோபிநாத் ஐயா அவர்கள் என்னை இந்த பதவியை கொடுத்து நீங்கள் இதில் இருக்க வேண்டும் என்று சொன்னதினால் இந்த பதவியில் இருந்து கொண்டு செயல்பட்டு தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுக்க இதை கொண்டு செல்ல வேண்டும் என்று என்னுடைய ஆசை. எனக்கு இந்த போஸ்டிங்கை வழங்கிய கோபிநாத் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கோபிநாத் ஐயா அவர்கள் ஆன்மீகத்தை வளர்க்க வேண்டும், நம் இந்துக்களுக்கு நிறைய சேவைகள் செய்ய வேண்டும் என்பதற்காகவே அவர் தனியாக ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தி இங்கே இந்த இயக்கத்தை நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இந்த இயக்கத்தின் போஸ்டரை நான் செவத்தில் பார்த்தேன். அப்போ பார்த்த பிறகு இதில் எப்படி நம்மளும் இணைஞ்சு செயல் பண்ணோம், தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுக்க இந்த இயக்கத்தை நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்று உறுதியாக நம்பி ஐயா வந்து சந்தித்தேன். அப்பொழுது சொன்னாங்க, நீங்கள் ஆன்மீகத்தில் சிறந்து இருக்கிறதுனால உங்களுக்கு ஆன்மீக பணி என்ற இந்த பதவியை கொடுக்குறோம், நீங்கள் நல்ல முறையில் இதை செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்காங்க. நான் சிறப்பாக இதை முடித்து நல்ல வெற்றி பெற்று இந்த இயக்கம் தமிழகம் மட்டுமல்லாமல் இந்தியா முழுக்க வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதற்கு உழைப்பேன். பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெய், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
இந்து முன்னேற்ற கழகம் சார்பாக ஒரு மீட்டிங் போட போறீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என்னுடைய இந்து முன்னேற்ற கழகத்தின் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம், நம்முடைய இந்துத்துவ கொள்கையை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஆறு மணி அளவில் தசரதபுரம் தசரதபுரம் ஏவிஎம் ஸ்டுடியோலேருந்து ஏற்ற மாதிரி வரும்போது தசரதபுரம் ஜங்ஷன், போலீஸ் பூத்துன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, கரியாப்பா ஸ்கூல் ஜங்ஷன், அந்த இடத்துல மீட்டிங், அதாவது மாநாடு நடக்குது. மாநாடுல கொள்கை விளக்க பொதுக்கூட்டம். அங்கே வந்து அனைத்து பொதுமக்களும் இந்து சொந்தங்களும் நம்முடைய இந்து பண்பாடு கலாச்சாரம் அனைத்து காத்திட நமது இந்து முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் கோபிநாத்ஜி அவர்கள் சிறப்புரையாற்ற வருகிறார். மாநில மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் வருகின்றார்கள். எனவே அனைத்து பொதுமக்களும் இந்து சொந்தங்கள் அனைவரும் பெருந்திரளாக வந்து இந்த மாநாட்டை மாநாடு போல, இந்த பொதுக்கூட்டத்தை மாநாடு போல நடத்த வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. எனவே பொதுமக்கள் அனைவரும் தங்கள் குடும்பத்தோடு வந்து அலைகடலான திரண்டு வந்து இந்த பொதுக்கூட்டத்தை கலந்து கொள்ளுமாறு மிக தாய்முடன் பணியன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாரீர் வாரீர் வாரி. நன்றி, வணக்கம். பாரத் மாதாக்கு ஜெய், பரத் மாதாக்கு ஜெய், பரத் மாதாக்கு ஜெய்.